தமிழக அரசுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்த்துட்டு பேசுறாரா? தமிழகத்துல ஏதாவது ஒரு பகுதியில தான் வந்து தலைவர்கள் வந்தாகணும், ஒண்ணு. ரெண்டாவது, பிரதமர் மோடி அவர்கள் கடந்த முறை வருகின்ற பொழுது கோவைக்கு வந்தார். அடுத்தது வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல இருக்கிறார். அதனால மதுரை என்பது எங்களுக்கு அந்த தென் தமிழகத்தினுடைய கட்சியினுடைய எழுச்சிக்கும் கூட்டணிக்கும் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் என நம்புகிறோம்.
திருப்பரங்குன்றம் அந்த விவகாரத்திற்கு பிறகு வந்து அங்க வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா அந்த
திருப்பரங்குன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் you cannot restrict that issue only with respect to the Madurai or the joining district. Thiruparankundram issue அப்படிங்கிறது ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு, அதுவும் இப்போது பெஞ்சினால் உறுதி செய்யப்பட்ட தீர்ப்பை கூட மாநில அரசு அங்கு அமல்படுத்தவில்லை என்கின்ற அந்த எண்ணம், அந்த ஏமாற்றம் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு இருக்கு. அதனால திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்துற அந்த உத்தரவை தமிழக அரசு வேண்டுமென்றே புறக்கணித்து ஹிந்து மக்களை அவமதிக்கிறது, ஹிந்து மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகிறது அப்படிங்கிறத வெறும் திருப்பரங்குன்ற இஷ்யூவா நாங்க பார்க்கல. இது ஒட்டுமொத்தமாக ஹிந்து மக்களுக்கு இந்த அரசாங்கம் மரியாதை கொடுக்கிறதா, ஹிந்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறதா அப்படிங்கிற இஷ்யூ. அதனால இது திருப்பரங்குன்றம் ஏதோ அந்த தொகுதி இல்ல மதுரை மாவட்டம் அப்படிங்கிறத தாண்டி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமே மனசுல ஒரு எண்ணம் வருது. ஏன் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால மாநிலத்தினுடைய முதல்வர் சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் ஓடி ஓடி வாழ்த்து சொல்றாரு, சிறுபான்மை விழாக்கள் எல்லாம் அவரே கலந்துக்கிறாரு முன்னின்று. ஆனால் ஹிந்து மக்களுக்கான எந்த பண்டிகைக்கும் அவர் வாழ்த்து சொல்வதில்லை என்பது மட்டுமல்ல, ஹிந்து மத பண்டிகைகளை கூட ஏதோ சர்வ மத பண்டிகைகளை போல கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் நேற்று கூட கோயம்புத்தூர்ல தான் கேட்டேன், சிறுபான்மை மக்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க, அவங்க வந்து இஸ்லாமிய மக்கள் அவர்களோட பக்ரீத்தை கொண்டாடுறாங்க, ரம்ஜான் கொண்டாடுறாங்க. நிச்சயமாக அந்த பண்டிகைகளுக்கு எங்கள் பிரதமரே வாழ்த்து சொல்கிறார். கிறிஸ்துமஸுக்கு நம்ம பிரதமரே சர்ச்சுக்கு போறாரு. எந்த வேறுபாடும் கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை அத்தனை மதங்களும் சுதந்திரமாக அவர்கள் நம்பிக்கைகளை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் வணங்க வேண்டும், அவர்கள் அதை போற்றி எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் பொங்கல் மாதிரியான ஒரு பண்டிகை முழுக்க முழுக்க ஹிந்துக்களுடைய பண்டிகை. அது எங்கேயாவது எந்த ஒரு நாட்டிலாவது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ சூரியனுக்கு பொங்கலிட்டு இல்லை வந்து நம்மளோட வழிபாட்டு முறைகள் படி எங்காவது நடந்திருக்கிறது எதுவும் இல்லை. நேற்று எனக்கு பதில் கொடுத்திருக்காங்க, நாங்க எல்லா மதத்தையும் தமிழால இணைக்கிறோம்னு. நாம் அத்தனை பேருமே தமிழால் இணைந்தவர்கள் தான். தமிழருடைய அடையாளம் என்பதும் தமிழருடைய நாகரிகம் என்பதும் பொங்கல்.
இந்த தமிழருடைய நாகரீகம், இந்த பண்பாடு, நம்மளோட கலாச்சாரம், பண்டிகைகள் அப்படிங்கிறது எல்லாமே இறைவனை மையப்படுத்தியது, இயற்கையை மையப்படுத்தியது. இயற்கையும் இறைவனையும் வணங்குகின்ற ஹிந்து தர்மத்தினுடைய பண்டிகையை அத்தனை பேரும் கொண்டாடலாம். ஆனால் அதை பிரிச்சு சர்வமத பொங்கல் அப்படிங்கிற பேர்ல ஹிந்து மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
அப்படி கொண்டாடுறதுனால என்ன பிரிவினை ஏற்படும்?
கொண்டாடுறதுனால ஒரு பிரிவினை இல்லைங்க. நாங்க கேட்கறது முதல்வர் கிட்ட, பொங்கலை கூட எல்லா மதத்தையும் சேர்த்து நீங்க போட்டோ ஷூட் நடத்துறீங்களே, குறைஞ்ச நான் இல்லைன்னு சொல்லலைங்க, நாங்க இந்த ஹிப்போக்ரஸியை கேள்வி கேட்கிறேன்.
நல்லது தானே, சமத்துவ
அவர் கொண்டாடட்டும், ஆனா அது ஏங்க இல்லைங்க.
நீங்க திரவிடியன் பொங்கல் அப்படின்னு சொல்றத
நீங்க என்ன விஷயத்தை நீங்க கன்வே பண்ண நினைக்கிறீங்க? எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும், சரிங்க, தப்பே கிடையாது. இதே மாதிரி தீபாவளிக்கும் கூப்பிட்டு கொண்டாடுங்க. தீபாவளி யாரும் தமிழ்நாட்டில் கொண்டாடுறது இல்லையா? தீபாவளிக்கு தமிழர்களுக்கு சம்மந்தம் இல்லையா? இல்ல விநாயகர் சதுர்த்தி, அவ்வை பாட்டி தமிழ் மூதாட்டி, அதைவாது திமுக ஒத்துக்குதா? ஔவையார் விநாயகர் அகவல் பாடி இருக்காங்க. அந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் கூட்டிட்டு வந்து பிள்ளையார் கோயில வச்சு பிள்ளையார் முன்னாடி ஒரு கணேச சதுர்த்தி பண்ணட்டும், பிள்ளையார் சதுர்த்தி பண்ணட்டும். அப்ப உண்மையாகவே அவர் சர்வ மதத்தையும் ஒன்றா பார்க்கிறார் அப்படிங்கறத நாங்க ஒத்துக்கிறோம். இந்த டிராமா பண்ற வேலையை இந்து மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதைத்தான் சொல்கிறோம்.
மேம், இன்னைக்கு விஜய் வந்து கரூர் விஷயத்துல வந்து சிபிஐல ஆஜராகிருக்காரு. குறிப்பா அவருடைய படமும் வந்து சென்சார் இஷ்யூல முடக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா பாஜகவுடைய விமர்சனத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எப்படி பார்க்குறீங்க?
பாஜக என்ன விமர்சனம் பண்ணுச்சு?
கரூர் பாஜகவை வந்து விமர்சனம் செய்த பிறகு சென்சார்ல படமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல நான் கேட்கிறேன், திரு விஜய் அவர்கள் கட்சி
சிபிஐ
விஜய் விவகாரத்துல பாஜக உடைய ஏதாவது பின்னணி பங்களிப்பு இருக்கா இல்லையா?
ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாங்க
அரசியல் இருக்கா இல்லையா?
முன்னணியிலே இல்ல, பின்னணியிலே இல்ல, எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அவர் படத்தோட ப்ரொடியூசர் சென்சார் போர்டுக்கு போறாரு, கோர்ட்டுக்கு போறாரு, அது லீகல் ப்ராசஸ்.
இல்ல, முதலமைச்சர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, இடி மாதிரி இப்போ சென்சார் போர்டையும் பயன்படுத்துறீங்க அப்படின்னு.
இடி ஐடி வரிசையில இப்போ சென்சார் போர்டும் சேர்ந்து.
தமிழக அரசுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்த்துட்டு பேசுறாரா? இன்றைக்கு தமிழகத்துல தமிழக அரசை விமர்சனம் செய்கின்ற எத்தனை பேர் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்? ரவுடிகளை வச்சு எதிர்கருத்து சொல்றவங்களை தாக்குறது தான் திமுக அரசாங்கத்தோட அந்த ஸ்டேட் ஆர்கனோட வேலையா?